மகாபாரதத்துல மொத்தம் 5 பேரு, உங்களுக்கு பெயர்கள் தெரியும். தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். 5 பேர். 5 பேருக்குமா ஒரு மனைவி இருந்தா, அவ பேரு திரௌபதி. துருபதன் மகள், அதனால் திரௌபதி. பாஞ்சால தேசத்தின் இளவரசி, அதனால் பாஞ்சாலி. அவளுடைய இயற்பெயர் கிருஷ்ணை, கருப்பழகி. கிருஷ்ணம் அப்படின்னாலே கருப்புன்னு அர்த்தம். அவ பேர் கிருஷ்ணை. 5 பேர் பிளஸ் 1 6 பேர் காட்டுல போய்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை மாற்றிய ஒரு வாசிப்பு இது. என் பேச்சை நீங்கள் தொடர்ந்து அவதானித்துக் கொண்டே இருந்தால், தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தால் அதில் சில பல வளர்ச்சிகளை நீங்கள் காணக்கூடும். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் வேறாக இருந்தேன். 10 ஆண்டுகளுடைய பயிற்சியில் நான் வேறாக வந்திருக்கிறேன். அதற்கு காரணம் அந்த வாசிப்பிற்குள் நின்று நான் என்னை உணர்ந்து கொள்வதுதான். 6 பேர் நடந்து போறாங்க காட்டுல. பெரிய காடு, தண்ணீர் இல்ல, உணவில்லை, எல்லாம் முன்னால 5 பேரும் நடந்து போயிட்டே இருக்காங்க. பின்னால திரௌபதி மெதுவா நடந்து போறா. திரௌபதியால நடக்க முடியல. கேமரா ஆன் பண்ணுங்க, ஒரு காட்சி காட்டுகிறேன். சாதாரணமாக வாசிப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, வாசிப்பாளருக்கும் கேட்பாளருக்கும் இருக்கிற வசதி பார்வையாளர்களுக்கு இல்ல. ஏன்னா எவனோ ஒருத்தன் காட்சிப்படுத்திறான், அதை தான் நம்ம பார்த்தாகணும். ஆனா கேட்கக்கூடியவனுக்கு உள்ளுக்குள்ளிருந்து காட்சி விரியும், அது அவன் சுதந்திரம். கேட்கக்கூடியவனுக்கு காட்சி விரியும், அது அவன் சுதந்திரம். கற்பனை என்பது மிக அற்புதமானது. அறிவை விட கற்பனை மேலானது என்று பேசுகிறான் ஐன்ஸ்டீன். கற்பனை செய்து கொள்ளுங்கள். 5 பேர் நடக்கிறாங்க, அதுக்கு பின்னால ஒருத்தி வரா. திடீர்னு திரௌபதிக்கு விக்கல் அப்படின்னா, இதுல இந்த நகுலன் இருக்கால, நமக்கு கேரக்டர்ஸ் தெரியாதுங்க. ரெண்டே ரெண்டு பேர் பத்தி தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஒருத்தன் பீமா, ஒருத்தன் அர்ஜுனன். நகுலனை பத்தி நமக்கு தெரியாது, சகாதேவனை பத்தி நமக்கு டீடைல்டா தெரியாது. நீங்க அந்த கேரக்டர் எல்லாம் ரொம்ப ஆழமா வாசிச்சீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நகுலன் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறான், சகாதேவன் ஞானி, கணிச்சு சொல்லிடுவான் எல்லாத்தையும். நகுலனும் சகாதேவனும் மாதரி அப்படிங்கிற பாண்டுவின் இரண்டாவது மனைவிக்கு பிறந்தவர்கள், குந்தி பிள்ளைகள் இல்லை அவர்கள். குந்திக்கு பிறந்தவர்கள் 3 பேர் தான், தருமன், பீமன், அர்ஜுனன். மாதரிக்கு 2 பேர் பிறந்தாங்க, அவங்க தான் இந்த சகாதேவனும் நகுலன். நகுலன் வந்து பதறி போய் ஐயோ திரௌபதிக்கு விக்கல் கிட்ட போனான். 4 பேர் கிட்ட சொன்னான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த பக்கம் ஒரு குளம் பார்த்தேன் தண்ணி எடுத்துட்டு வரேன்னு ஓடிட்டான். 5 பேரும் நிக்கிறாங்க. இப்போ திரௌபதியோட சேர்ந்து அந்த 4 பேர் 5 பேரும் நிக்கிறாங்க. நல்லா காட்சிப்படுத்திக்கோங்க. 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, நகுலன் வரல. சகாதேவனுக்கு மனசுல சிறிய கேள்வி, ஏதேனும் நடந்திருக்குமா? அண்ணா நான் போய் தம்பியை அழைத்து வருகிறேன். சகாதேவன் போயிட்டான். போனவனை காணோம். 10 நிமிஷம் ஆச்சு. காண்டிபன் சொன்னான், அண்ணா மாற்றால் பிள்ளைகளை தொலைத்து விட்டோம் என்ற பழி வந்து விட போகிறது, 2 பேரையும் காணல, நான் போறேன். போனான். 10 நிமிஷம் ஆச்சு, அவனையும் காணல.
பீமன் சொன்னான் தர்மனிடத்தில், திரௌபதிய ஜாகிரதையா பாத்துக்கோ, இதோ நான் வரேன். அவன் போனா அவனையும் காணோம். கடைசியா தர்மனோட தனியா நிக்கிறா திரௌபதி. பெண்களுக்கு அந்த உணர்வு தெரியும், பயம். பீமன் இல்ல, இவனை நம்பி இருக்க முடியாது, நீங்க வேணா இருக்கிறீங்களா, நான் போய் அந்த 4 பேரையும் தேடிட்டு வரவான்னு கேக்குறான். தர்மன் சொன்னா, உனக்காக தான் எல்லாம் வந்தது வேணே, நீ எதுக்கு இப்ப விக்கன, உனக்காக தானே போனா, இப்ப நீயும் போயிட்டேன்னு வச்சுக்க, பீமனுக்கு யார் பதில் சொல்றது, ஒழுங்கு மரியாதையா இங்கே நில்லு, நான் போயிட்டு வரேன்னு அவ போனாங்க. அவ போனா, தர்மன் போனா. பாருங்க, இங்க கேமராவை நீங்க திரௌபதியை விட்டுட்டு தர்மனுக்கு பின்னாலேயே வாங்க. இதோ நான் கேட்ட கேள்விக்கு, யாரிடத்தில் வெற்றி தங்கும் என்ற கேள்விக்கு மகாபாரதம் ஒரு மிகப்பெரிய விடையை தருகிறது. கேமராவை அந்த பக்கம் கொண்டு வாங்க. நேரா போனா ஒரு சிறிய குளம் அங்க இருக்கு, 3 நிமிஷத்துல இருக்கு. பாக்குறா, யாரையும் காணோம். எங்க போனானுங்க அந்த 4 பசங்களும்? யோசிக்கிறான். தண்ணி அசைவில்லாம இருக்கு, காத்து அசைவு ஒண்ணுல, கல்லு மாதிரி இருக்கு தண்ணி. தண்ணிய பாக்குறான், மனசுல ஒரு சின்ன அச்சம். சரி அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல தண்ணி எடுத்துட்டு போய் அவளுக்கு கொடுப்போம், செத்துற கித்துற போறா அப்படின்ட்டு அவன் உட்காரும் பொழுது அங்க என்ன நடந்திருக்குன்னா, அங்க ஒரு யக்ஷன், அரக்கன், தேவலோகத்தில் இருக்கக்கூடிய பலம் பொருந்திய ஒரு யக்ஷன், அவன் ஒரு குளத்தை தோண்டி, மாய குளத்தை தோண்டி காத்திருப்பானா. என்ன மாதிரியும் கருணாகரன் சார் மாதிரியும் டீச்சர் வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, தண்ணி குடிக்க வரவங்களுக்கு கேள்வி கேட்பான், பதில் சொன்னா தண்ணி கொடுப்பான், பதில் சொல்லலன்னு வச்சுக்கங்க மயக்கம் அடைய வச்சு மரத்துல தொங்க விட்டுருவான், பசிச்சா சாப்பிடுவான். நம்ம 4 ஆட்கள் அங்க தொங்கிட்டு இருக்காங்க, மறைஞ்சு இருக்கான் மேல, மரத்து மேல. தர்மனுக்கு இதெல்லாம் தெரியாது. தம்பியைகளை தேடுகிறான், எல்லாம் பாக்குறான். சரி தண்ணி முதல்ல குடிப்போம் அப்படின்ட்டு உட்கார்ந்து தண்ணி கிட்ட இப்படி போறானாங்க. அந்த கதை எவ்வளவு அழகா சொல்லுது தெரியுமா? தண்ணி கிட்ட போகும்போது உங்களுக்கு தெரியும் தானே, மனசு ரொம்ப வேதனையா இருக்கும் போதுதான் கொஸ்டின் பேப்பர் வரும் எக்ஸாமினேஷன்ல. அப்படி ஒரு கொஸ்டின் பேப்பரை மேல இருந்து போடுறான். கேள்வி ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இலைய பிச்சு போட்டானாங்க. மகாபாரதம் சொல்லுது, அந்த இலை எப்படி இறங்குச்சுன்னா இறங்குச்சான். காற்றே இல்லாத நிலையில் அந்த இலை இறங்கினது ஒரு விதமான அமானுஷ்யமாக இருந்தது. இலை எப்படி விழுந்ததுன்னா தங்குன்னு விழுந்ததான். விழுந்த சத்தத்துல தண்ணி குளம் அசைஞ்சுதான். இலை எப்படி விழுந்ததுன்னா அப்படி பாத்துக்கிட்டே இருக்காங்க. அவன் இலை விழுறத வர்றதே பாக்குறான். பார்த்துட்டு இலை எப்படி விழுதுன்னா தண்ணியில பாதியும் தரையில பாதியுமா விழுது. இப்படி விழுது. கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. தண்ணியில இருக்கிற இலை பச்சையில இருந்து சிவப்பாகுது, தரையில இருக்கிற இலை பச்சையில இருந்து மஞ்சள் ஆகுது. கொஞ்ச நேரத்துல மஞ்சள் நிறம் குருவி ஆகுது, கொஞ்ச நேரத்துல சிவப்பு நிறம் மீனாகுது. ஒரே இலையில மீன் குருவி ரெண்டும் இப்படி நிக்குது. கண்ணி மைக்கிற நேரத்துல ரெண்டு பேருக்கும் போராட்டம். ஏன்னா இதுக்கு சிறகு, அதுக்கு தண்ணியில போகணும், உள்ள போகணும், கரையில இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த குருவி என்ன பண்ணுது, இந்த மீனை இழுத்துட்டு வானத்துல பறக்கிறதுக்கு போகுது. தரையில இருக்கிற குருவி இப்படி போக, தண்ணியில இருக்கிற மீன் தண்ணிக்குள்ள போகணும்னு குருவியை இழுக்குது. எல்லாம் ஒரே உடம்பா இருக்கு, ஒரு பகுதி குருவி, ஒரு பகுதி மீன். ரெண்டும் சண்டை போட்டு அந்த பக்கம் இழுக்க முடியல, இந்த பக்கம் போக முடியல, ரத்த களரியா அங்க ஒரு சண்டை நடக்கிறத தர்மன் பாக்குறான். கொஸ்டின் ஆரம்பிக்கிறான் யக்ஷன். தர்மா சொல், எது வாழும், எது ஜெயிக்கும்? 200 ஆண்டுகளுக்கு முன்னால் பரிணாம வளர்ச்சியை கண்டுபிடித்தவர்கள் சொன்னதாக சொல்லக்கூடிய வார்த்தையை பல நூறு கோடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கதை களத்தில் தர்மன் சொன்னான், பதில் சொன்னான். எது ஜெயிக்கும் என்ற கேள்விக்கு தர்மன் சொன்ன பதில்தான் நம் அனைவருக்குமான பதில். தக்கது வாழும், தகாதது வீழும். எது தக்கதோ அது வாழும், எது தகாததோ அது வீழும். அதற்கு எதற்கு நான் இதை சொல்வதற்கு எதற்கு நான் ஒரு ஆசிரியையாக, ஒரு கல்வியாளராக, ஒரு சிந்தனையாளராக, ஒரு பேச்சாளராக பொதுமக்களுக்கு இதை எப்படி நான் சொல்லக்கூடும் என்றால், ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால், எனக்கு தெரியும் நான் குருவியா மீனான்னு, ஒருவேளை நீங்கள் குருவியாக இருந்தால் உங்களுடைய ஒரு பகுதி மீனாக இருக்கின்ற பொழுது நீங்கள் குருவியாக பலம் பெற்று இருந்தீர்கள் என்று சொன்னால் மீனை இழுத்துக் கொண்டு வானத்திற்குள் ஏகுங்கள். ஒருவேளை நீங்கள் மீனாக இருந்தால் உங்கள் காலடியில் குருவி தவித்துக் கொண்டிருந்தால் குருவியை இழுத்துக் கொண்டு தண்ணீருக்குள் போங்கள். எது எதை ஜெயிக்குமோ, எது தோற்கிறதோ, எது தன்னை ஜெயிக்கிறதோ அதற்கு உணவாகும். பலவீனங்களை நமக்கு உணவாக்கிக் கொள்ள வேண்டும். பலவீனங்களால் நாம் பாதிப்படைய கூடாது. பலங்களை கொண்டு அந்த பலவீனத்தை ஜெயிப்பது எப்படி என்று நமக்கு தெரிய வேண்டும். பல நேரங்களில் நான் பார்க்கிறேன், இந்த 21 பேருக்கு நான் சொல்றேங்க, இன்றைக்கு நல்ல நாள், சித்திரை திருநாள், நல்ல வார்த்தைகள் வர வேண்டும் வாயில், நல்ல வார்த்தைகளால் சொல்லுகிறேன். இந்த 21 நபர்களும் உங்கள் தலைமுறை தலைமுறை தலைமுறையாக இந்த கல்வி நிறுவனத்திற்கான அறங்காவலர்களாக நின்று ஒளிவர வேண்டும். உங்களால் பல லட்சம் மாணவர்கள் கல்வி வெளிச்சம் பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த 21 பேரும் மிக அழகிய நிலையில் உங்களை நீங்களே சரியாக ஒற்றுமையோடு நீங்கள் சேர்ந்து நின்று இன்னும் பல வெளிச்சங்களை இந்த மண்ணுக்கு தர வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து உங்களை வாழ்த்துகிறேன். இந்த சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை, உங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மைக்கு பல நேரங்களில் நாம எங்க கோட்டை விடுறோம் தெரியுமா? ஏதோ ஒரு இடத்துல கோட்டை விட்டுறோம். ஒன்னு விஷயம் சொல்றேன், வாயில விஷம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முறிவு இருக்குங்க. இந்த காதுல விழுற விஷத்துக்கு முறிவு இல்லைங்க.
கேட்கறத கண்ட்ரோல்ல வைங்க, அது ரொம்ப முக்கியம். உறவுகளின் பலத்திற்கு அது ரொம்ப முக்கியம். சில நடவடிக்கைகளில் நீங்கள் இன்னும் பலம் பெற்று இன்னும் இன்னும் பல வெளிச்சங்களை, இத்தகைய கல்வி நிறுவனங்களுடைய வளாகங்களை நீங்கள் கூட்டிக் கொண்டே போய் பல லட்சம் பேருக்கு அறிவு வெளிச்சம் தர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இதை சொல்றேன். புத்தி வேணும். ஒரு விஷயம் தெரியுமா? அன்பு செலுத்துவது புத்திசாலித்தனம். அன்பாக இருப்பது போல புத்திசாலித்தனம் வேறு கிடையாது. யாரிடத்தில் புத்தி இல்லையோ அவர்கள் தான் அன்பற்றவர்களாக இருக்கிறார்கள். எங்க அம்மா அவங்க சொத்தெல்லாம் எனக்கு எழுதி வச்சுட்டாங்க. ஏன்னு கேட்டான் என் அண்ணன், நகையெல்லாம் எனக்கு கொடுத்துருச்சு எங்க அம்மா. ஏன்னு கேட்டா எங்க அம்மா சொல்லிச்சு, சின்ன வயசுல இருந்து இவ ரொம்ப அன்பானவ, என்னை எந்த சுமையும் தூக்க விட மாட்டான்னாங்க. அது ஒரு காரணமாங்க பூர்வீக நகை கிடக்கிறதுக்கு. ஒரு விஷயம் தெரியுமா? அதான் காரணமா இருந்துச்சு. என் பெற்றோருடைய சுமையை நான் எப்பொழுதும் அவர்கள் சுமப்பதற்கு அனுமதித்ததே இல்லை. போய் அவங்க சுமையை நான் என் கையில எடுத்துக்கிறேன். அதற்கு எனக்கு கிடைத்தது பரம்பரை நகை. இப்ப புரியுதா? அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். நகை கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்குங்க. அதை விட என்னங்க பெரிய நகை? அன்பாக இருத்தல், ஒருவர் சுமையை இன்னொருவர் தூக்கிக் கொள்ளுதல், மற்றவர்கள் சுமை தூக்க விடாதபடிக்கு வந்து தாங்கிக் கொள்ளுதல், இதுதானே இன்றைய அவசிய தேவை. அப்படி நில்லுங்கள் நீங்கள் 21 பேரும். இந்த 21 ட்ரஸ்டியும் அப்படி இருங்க. ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் புத்தியோடு இருங்கள். புத்தியோடு இருக்கிறது நான் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு போறேன். கொஞ்சம் வில்லங்கமா இருக்கும், ஆனா நுட்பமானதுங்க. வாழ்க்கை இனிப்பானது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் சில பல விஷயங்கள் முட்கள் வந்து சேர்கிறது. அதற்கூடாகத்தானே அன்பாக இருக்க வேண்டியிருக்கிறது. வெறும் அன்பாகவே இனிப்பாகவே இருந்து விட முடியுமா? முட்களோடு சேர்ந்துதானே அன்பாக இருக்க வேண்டியிருக்கிறது. நான் சொல்றேன் பாருங்க, இந்த விஷயத்தை சொல்லிட்டு நான் போறேன். மிக நுட்பமான விஷயம் இது. எனக்கு என்ன வேதனைனா, இந்த நூண்டு மேடைக்கு 4 கூலர் வச்சிருக்கிறோம். எவ்வளவு வெக்கையில இருக்கிறீங்களோ, இறங்கினாதான் தெரியும். அதனால் நான் ஒரு 5 நிமிடத்திற்குள் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் ஒரு விஷயம் வாசிச்சுட்டு இருந்தேங்க. என் மனசை ரொம்ப பக்குவப்படுத்தின ஒரு விஷயம். கல்விக்கூடம் என்பதனால், அதன் திறப்பு விழா என்பதனால் மிக கவனத்தோடு நீங்கள் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். கேளிக்கைகள் எதுவும் இல்லை. சிந்தனையால் பேசப்படுகின்ற விஷயங்களையே முழுமையாக கேட்கக்கூடிய மன ஆர்வத்தோடு உட்கார்ந்திருப்பதனால் சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் உறங்குவதற்கு முன் நான் சொன்ன இந்த மகாபாரத கதையையும் இப்பொழுது நான் சொல்ல போகின்ற பஞ்சதந்திர கதையையும் நினைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய ஆளாவும் இருக்கலாங்க. உண்பது நாழி, உடுப்பது 2, உறைவிடம் என்பது 1, அவ்வளவுதான். அதை மீறி ஒண்ணும் இல்லை. இது தெரிஞ்சவங்க தான். I am not a scientific person. எனக்கு நான் சயின்ஸ் கிடையாது, நான் ஆர்ட்ஸ். சயின்டிபிக் பர்சன் நிறைய பேர் ரிசல்ட் ஓரியன்ட். ரிசல்ட் ஓரியன்ட் ரிசல்ட்ல தான் அந்த இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், சயின்ஸ் ஆட்களுக்கெல்லாம் they are much result oriented. But என்ன மாதிரி ஆர்ட் ஆட்கள்லாம் process oriented. We enjoy the process. கடிதம் எழுதுறதுல தாங்க ஜாலியா இருக்கும். போஸ்ட் பண்றதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டோம். எழுதுறது தான் ஜாலி.
நான் வந்து அந்த ஒரு ப்ராசஸ்ல இருக்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறேன். அந்த மனநிலையோடு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை உங்கள் மனதிலே ஒரு தீபம் எரியலாம். நான் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த தீபம் ஒருவேளை நிர்வாகத்தில் ஏதேனும் ஒரு சிக்கல் வந்துவிடக்கூடும், ஒரு விஷயம் அழிந்துவிடக் கூடும் என்கின்ற நிலையில் நான் சொல்லக்கூடிய இந்த சிறிய வார்த்தை இந்த கட்டடத்தை மறுபடியும் அணைத்து காப்பாற்றி விடலாம். ரொம்ப நுட்பமான ஒரு கதை, புரிஞ்சா புரிஞ்சுக்கோங்க, புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. ரெண்டு பேரும் இருந்தாங்க ஒரு காட்டுல. பஞ்சதந்திர கதைகள் என்பது வெறும் கதைகள் அல்ல. You can apply applied physics, applied psychology, applied mathematics மாதிரி applied literature. You can apply for your life. இப்படிதான் நான் பார்க்கிறேன். என் மகன் சிறிய வயதுங்க, அவன் சொல்றாங்க என்கிட்ட, எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிட்டான் தெரியுமா? நான் சொன்னேன், treat me like your friend, உன் பிரச்சனையெல்லாம் என்கிட்ட சொல்லு. உடனே அவன் சொல்றான், நான் ஏன் உன்னை ஃப்ரெண்டா ட்ரீட் பண்ணணும்? எனக்கு 1000 பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நீ எனக்கு அம்மா, எனக்கு ஒரே அம்மா தான், நான் உன் அம்மா மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவேன். அப்படி சொல்லிட்டு சொல்றான், எங்க அப்பாட்ட உங்க அப்பாவை தேடாத, அது உனக்கு ஹஸ்பண்ட், அவ்வளவுதான் அப்படிங்கிறான். இவ்வளவு பெரிய வார்த்தை இல்ல? அந்த பிளேவரோட இருக்கிறது. உங்க கைய காலா நினைச்சுக்கிறேன்னா காலை என்னவா நினைப்ப? அத அதவா நினைக்கிறோங்க. அந்த நேர்மை நம்மிடத்தில் இருந்தால் எந்த உறவும் பாதிக்கப்படாது. அந்த நேர்மைக்காகத்தான் இதை சொல்லுகிறேன். ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒன்னு பூனை, ஒன்னு எலி. இந்த ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இந்த 21 பேர்ல அந்த மாதிரி எல்லாம் இருப்பீங்க. அப்படிதான் இருக்கும், அப்படிதான் வாய்க்கும். எல்லாம் பூனை கூட்டமா எல்லாம் சிங்க கூட்டமா மாறாது. ஒண்ணு குதிரையா இருக்கும், ஒண்ணு முதலையா இருக்கும், ஒண்ணு யானையா இருக்கும், ஒண்ணு பிடரி சிங்கமா இருக்கும், ஒண்ணு புலியா இருக்கும். அப்பதானே காட்டை ராஜ்யம் பண்ண முடியும். இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஒரு எலி ஒரு பூனை. ரெண்டு பேருக்கு என்ன அக்ரிமெண்ட்? நான் இங்க பாரு, நீயும் நானும் வாழ்க்கை முழுக்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. ஒண்ணு, நான் உன்னை சாப்பிட மாட்டேன், இது சத்தியம், ஓகே. எனக்கு ஏதாவது ஆபத்துனா நீ காப்பாத்தணும், ஓகே. ரெண்டு பேரும் சுத்துது, சுத்தி வருது, ஜாலியா இருக்குது. ஒரு நாள் எலி பூனைய காணோம். பூனை காலையில இருந்து காணோம். எலி தேடி தேடி மத்தியானம் வரைக்கும் கழிச்சு வெயில்ல பொந்துக்கு வந்துருச்சு. வந்து உக்காந்துட்டே இருக்கு. எலி குட்டி இருக்குல்ல, அந்த எலி குட்டி கேட்டுச்சான், ஏமா ரொம்ப வருத்தமா இருக்கிற? இல்லடா பூனை மாமாவை காணோம்டா காலையில இருந்து. எங்கம்மா போனாரு? தெரியலடா. போய் தேடினியாமா? காலையில இருந்து தேடினடா, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்கு தேடுறது, நான் போனோம். அம்மா நானும் வரேம்மா, நானும் தேடுறேம்மா. சரி வா. ரெண்டு பேரும் போய் தேடுறாங்க. சாயந்தரம் 5 மணிக்கு அந்த காட்டினுடைய எல்லையில ஒரு வேடன் வலை விரிச்சு அந்த வலையில இந்த பூனை சிக்கிட்டு இருக்கு. எலி பாத்துருச்சு, பூனை எலிய பாத்துருச்சு. எப்பா சாமி வந்தியா, காலைல 5 மணிக்கு புடிச்சாண்டா, சோறு தண்ணி குடுக்கல, இழுத்துட்டு போறாங்க, எனக்கு கொஞ்சம் காப்பாத்துன்னுச்சு. நேரா ஓடி வந்துச்சு எலி, வந்து கடிக்க ஆரம்பிச்சது வலைய. பக்கத்துல இந்த குட்டி எலியில அம்மாவை பார்த்துட்டு அதுவும் வேகமா கடிக்க ஆரம்பிக்கும் போது அந்த அம்மா எலி குட்டி எலிய கண்ணு காட்டுச்சு.
நீ ஒன்னும் செய்ய வேண்டாம். இதுவும் ஒன்னும் செய்யலைங்க, இப்படிதான் செய்யுது. அது துடிக்குது உள்ள கடந்து. மெதுவா அம்மா எலிய பார்த்துக்கிட்டே குட்டி எலி ஒன்னும் செய்யல, சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கு. இவ்வளவு தூரம் தாங்க, அரை மணி நேரம் ஆச்சு, இவ்வளவுதான் வெட்டுச்சு, வெளியே வர முடியாது. சீக்கிரம் பண்ண, என்ன ஆச்சு என்ன ஆச்சு சீக்கிரம் பண்ணேங்குது எலி உள்ள பூனை. எலி மெதுவா திடீர்னு ஒரு சத்தங்க, வேடன் வரான். அவனுடைய காலடியால் அந்த மண் அதிர்கிறது. அவன் கிட்ட வராங்க. அவன் கிட்ட வரத்துக்கும் இந்த எலி என்ன பண்ணுச்சு, சரேல்னு ஒரே கடியை கடிச்சு விட்டது பாருங்க. பூனை வெளியில ஓடுச்சு. டைமிங் எப்படி தெரியுமா வந்தது? வேடன் வருவதற்கும் எலி ஓடுவதற்கும் குட்டி எலியை வச்சுக்கிட்டு பூனை ஓடுறதுக்கும் குட்டி எலியை வச்சுக்கிட்டு தாய் எலி போய் பொந்துக்குள்ள அடைகிறதுக்கும் டைமிங் சரியா இருந்துச்சு. அப்போ இந்த குட்டி எலி கேட்டுச்சான், ஒரு மணி நேரமா ஏமா மெதுவா கடிச்சிருந்தா, இது ஏற்கனவே அறுத்து விட்டுருக்கலாம்ல. அப்போ தாய் எலி சொல்லிச்சான், இங்க பாரு, எலி மாமாவுக்கும் எனக்கும் தான் அக்ரிமெண்ட், உனக்கும் எலி பூனை மாமாவுக்கும் இல்ல, எனக்கும் பூனை மாமாவுக்கும் தான் அக்ரிமெண்ட், உனக்கும் அவனுக்கும் இல்ல. இன்னொரு விஷயம், அவன் காலையில 5 மணிக்கு பிடிச்சிருக்கான், சாயந்தரம் வரைக்கும் பசியோட இருந்திருக்கு, நீ வேற கொழு கொழுன்னு இருக்கிற. நான் உன்னையும் காப்பாத்தணும், என் நண்பனையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் சரியான காலத்திற்கு நான் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. அந்த கால எல்லை என் கைக்குள் வந்தவுடன் 2 பேரையும் காப்பாற்றினேன் என்று சொன்னது அந்த தாய் எலி. இப்படித்தான் காப்பாற்ற வேண்டும். சில பேருக்கு சோறு போதுமானதாக இருக்கும், தட்டிலே நம்மை போடக்கூடாது. சில பேருக்கு நாம் தேவைப்படும், வெறும் சோறு போதாது. எப்படி உறவுகளை காப்பாற்ற வேண்டுமோ அந்த அளவிற்கு நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அன்போடும் அனுசரணையோடும் புத்தியோடும் சேர்ந்து இதை காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த கல்வி கட்டடத்தை நம்பி ஒரு தலைமுறை காத்திருக்கிறது. அந்த தலைமுறைக்கான வாழ்க்கையை, வெளிச்சத்தை, அவர்களுக்கான ஒரு மேம்பாட்டை, எதிர்காலத்தை தரக்கூடிய வாய்ப்பை வல்ல இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறான். வெளியிலிருந்து உள்ள சில விஷயங்கள் போனா உள்ளிருந்து சில விஷயங்கள் வெளியில வரும். உதாரணத்திற்கு தண்ணி பஞ்சம். இப்போ தமிழகத்துல மோட்டர் போடுறோம்ல, மோட்டர் போடும்போது தண்ணி ஏறலன்னா என்ன பண்றாங்க வீட்டுல? விவசாயி என்ன பண்றான்? ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு போய் அந்த மோட்டரை திறந்து உள்ள போடுறானா, போட்டு பிரஷர் கொடுக்கறானா, ஆன் பண்றானா? பிரஷர் வந்த உடனே கையை எடுத்த உடனே முதல்ல குபு குபுன்னு தண்ணி வருது. எந்த தண்ணி வரும் ஃபர்ஸ்ட்? எந்த தண்ணி வரும்? சொம்புல ஊத்துன தண்ணி வரும். அப்புறமா எந்த தண்ணி வரும்? உள்ள இருந்து தண்ணி வரும்ல, ஊத்து தண்ணி வரும்ல. அப்படி நாம போடுற சொம்பு தண்ணி தான் இந்த கல்வி. இந்த கல்வி கட்டடத்தில் நம் குழந்தைகளுக்கு கிடைக்க போவது அந்த சொம்பு தண்ணி தான். அது என்ன செய்யும்? நமக்குள், நம் குழந்தைகளுக்குள் ஊறிக்கொண்டிருக்கக்கூடிய அறிவை அது வெளியில் கொண்டு வரும். அதற்கான முயற்சிகள், அதற்கான கருவிகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த கல்வி நிறுவனம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணைத்து ஊறும் அறிவு. நான் பாருங்க வள்ளுவன், கற்க கற்க அறிவு பெருகும், உள்ளிருந்து ஞானம் வெளிப்படும் என்ற அந்த திருக்குறள், அதை நாம் இன்றைய நாளில் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். புறநானூற்றில ஒரு பாட்டு உண்டு. எனக்கு தெரிஞ்சு கல்விக்கு இவ்வளவு சிறப்பான ஒரு பாட்டை பெற்றவர்களுக்காக எவரும் எழுதிவிட முடியாது.
அவ்வை பாட்டி சொல்லுகிறார், உற்றுழி உதவியும் உருவருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்கை நன்றே. யார் நமக்கு கல்வி தருகிறார்களோ அவர்கள் துன்புறுகின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்து, நாம் சம்பாதித்த சம்பாத்தியத்தை எல்லாம் அவர்களுக்கு தந்து, இதனால் என்ன பலன் எனக்கு கிடைக்க போகிறது என்கின்ற எந்த கோபமும் இல்லாமல் கற்பது மிக சிறப்பானது என்று பேசுகிறது அந்த புறநானூறு பாட்டு. யோசித்து பார்த்தால் வளம் மிகுந்த ஒரு செல்வ செழிப்புடைய சிந்தனைகளுடன் கூடிய ஒரு மண் தமிழ் மண். இந்த தமிழ் மண்ணிலே நாம் நம் குழந்தைகளுக்கான அறிவை பெருக்கெடுப்பதற்காக சில முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சிகளினுடைய வெளிப்பாடாக நிச்சயமாக நம் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துடன் கூடிய ஒரு அமைப்பு இந்த சமூகத்தில் உருவாகக்கூடும் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு உங்களுடைய வரவினால் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் யோசித்து பார்க்கிறேன், எப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்வது? இவ்வளவு பெரிய காம்படிஷனான ஒரு உலகம். சீனிவாசன் சார் ஒரு வார்த்தை சொன்னார், உங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அந்த கம்ப்யூட்டர் லேப், சரியா சொல்றேன்னா, கம்ப்யூட்டர் லேப் திறந்தோம், உள்ள போய் நிக்கிறாங்க. இந்த பிங்க் சொக்கா போட்டிருக்காருல்ல வெங்கடாச்சலம் சார், வெங்கடாச்சலம் சார் முன்னால நிக்கிறார். ஆடிட்டரா சார் நீங்க? நீங்க தான் காலேஜ்க்கு தலைவரா? அவர் நிக்கிறார். இந்த பெரியவர்ல சீனிவாசன் சார் எங்க போனாலுங்க தனலட்சுமி சீனிவாசன் கல்வி குழுமத்திற்கு தமிழகத்தில் மிக முக்கியமான இடம் உண்டு. மிக முக்கியமான ஒரு கல்வி நிறுவன குழுமம் அது. நான் பல நேரங்களில் அங்கே போயிருக்கிறேன். அவர் நிக்கிறாருங்க, அவர் கண்ணெல்லாம் தண்ணி பனிச்சிருக்கு. ஏதோ ஒரு அசிரியரி மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றார். இவ்வளவு பெரிய மனசோட எவனும் இப்ப காலேஜ் கட்டுறதில்லை சொன்னாருங்க. அத்தனை கல்லூரிகளையும் கட்டியவர் பார்த்து சொல்றார், இந்த படிக்கட்டே எவ்வளவு விசாலமா இருக்கு, காரிடார் எவ்வளவு விசாலமா இருக்கு, வகுப்பறைகள் எவ்வளவு விசாலமா இருக்கு, இவ்வளவு விசாலமா கட்டி இருக்கீங்களே. ஃபர்ஸ்ட் அவர் பாராட்டினார். பாராட்டிட்டு சொன்னார், இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ பக்கத்துல மறுபடியும் கட்டிக்கோங்க, இந்த கட்டடம் இருக்குல்ல அதை அப்படியே மெடிக்கல் காலேஜா மாத்திருங்கன்னார். அவர் சொன்னாரா? இவர் என்ன சொல்லியிருக்கணும்? நம்ம தலைவர் என்ன சொல்லியிருக்கணும்? சரி சார்னு சொல்லணும்ல. இல்ல சார் காசு இல்லைன்னார் சொன்னாருங்க. இல்ல சார் பணம் இல்லைன்னார். அதுக்கு தலைவர் சொன்ன பதில் என்ன? அதாங்க மேன்மக்கள், மேன்மக்கள் தான். அவர் சொன்னார், இந்த கட்டடத்தை மருத்துவ கல்லூரியா மாத்துறதுக்கு பணம் வேணாம், மனசு இருந்தா போதும், முதல்ல நினைங்க அப்படின்னார். நான் யோசிச்சு பாக்குறேங்க, இன்றிலிருந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பொட்டல் காடாக இருந்த வெளி எப்படி இப்படி கல்வி நிறுவனமாக உயர்ந்து நிற்கிறது?
ஒரு விஷயம் சொல்லவா? இரண்டு நாடுகள் சீரழிக்கப்பட்டன 1991ஆம் ஆண்டுக்கு முன்னால். அந்த இரண்டு நாடுகள் அழிந்த பொழுது ஐநா சபையில் கோஃபி அன்னன் தான் தலைவராக உட்கார்ந்திருந்தார். அந்த கோஃபி அன்னன் என்கின்ற அந்த கருப்பின தலைவர் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த உலகத்தில் எந்த எழுச்சியும் எந்த வீழ்ச்சியும், அவர் ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், இந்த உலகத்தில் எந்த எழுச்சியும் எந்த வீழ்ச்சியும் தனி மனிதனின் மனதிலே ஒரு விதையாகத்தான் விழுகிறது. ஒரு தனி மனிதனுடைய மனதிலே விழக்கூடிய விதைதான் இந்த கட்டடம். தனி மனிதனுடைய விதையில் வீரியமாக விழக்கூடிய விதை. பணம் பிரச்சனை கிடையாது, அது வரும் வரும், எங்கிருந்தாவது வந்து சேரும். ஆனால் நம்முடைய ஆழமான டிசைர் இருக்குல்ல, நம்முடைய ஆழமான விருப்பம் இருக்கு இல்லையா, அது நமக்கு முன்னால் ஒரு செயலாக்கம் பெற்று வரும் என்பதுதான் இயற்கை. இந்த இயற்கையினுடைய வெளியில் நான் சொல்றேன், இந்த கல்வி கட்டடம் ஜெயிக்கும், ஜெயிக்கணும். இந்த உலகத்துல யார் ஜெயிப்பா தெரியுமா? யாருக்கு தெரியுமா வெற்றி வசப்படுகிறது? நாம் எல்லோரும் இங்கே இந்த 21 பேர் கொண்ட குடும்பங்களை தவிர நாம் எல்லோரும் வேடிக்கை பார்க்க வந்தவர்கள், இவர்களுக்கு உற்சாகம் அளிக்க வந்தவர்கள், இவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வந்தவர்கள். இந்த 21 பேருக்கும் சேர்த்து சொல்கிறேன், வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களை உற்சாகப்படுத்த வந்த எல்லோருக்கும் எனக்குமாக சேர்த்து சொல்லுகிறேன், யாருக்கு வெற்றி அடையக்கூடிய தகுதி இருக்கிறது? யார் வெற்றி பெறுகிறார்கள்? சிம்பிளா சொல்றேங்க, நம்முடைய இலக்கியங்களில் தமிழுக்கு வந்து சேர்ந்த இலக்கியங்கள் மிக அதிகம், தமிழிலே பிறந்த இலக்கியங்கள் மிக அதிகம். அதே போல வந்து சேர்ந்த இலக்கியங்களும் அதிகம். அதில் ஒன்று மகாபாரதம். மகாபாரதத்துல ஒரு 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 கிளைக்கதையை நான் வாசிச்சேங்க. எனக்கு அது நடந்ததா நடக்கலையான்னு எப்பவுமே நான் யோசிக்கிறதே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் சொன்னான்றதெல்லாம் இல்ல, என்ன சொல்லியிருக்காங்கிறதான். எப்பொருள் எத்தன்மை தாயினும், அது எந்த மாதிரியா இருக்கட்டும், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதுக்குள்ள ஒரு மெய்ப்பொருள் இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். யாருக்கு வெற்றி வரும், யார் தோற்பார்கள், கால கணக்கில் கால கண்ணாடியில் இந்த வெற்றி தோல்வி என்பது யாருக்கானது? இதை விட பிரமாதமா வேற எந்த உதாரணத்தோடும் விளக்கிட முடியாதுங்க. நீங்க உங்கள் மனதறைகளில் உங்களை முன்னிறுத்தி கொண்டு இதை புரிந்து கொள்ளுங்கள். நான் கூட்டத்திற்கு பேசுபவள் இல்லை, தனி மனிதருக்கு பேசக்கூடியவள். என் சிந்தனை என்பது தனி மனிதர்களுக்கானது. பொது சிந்தனையோடு நான் பேசுவதில்லை, தனி மனித சிந்தனையோடு பேசுகிறேன். இண்டிவிஜுவலா இந்த இந்த விஷயத்துக்குள்ள நீங்க வாங்க. மகாபாரதம் எத்தனையோ விஷயங்களை சொல்லுது, அதற்குள்ள ஒரு குட்டியான ஒரு விளக்கம்ங்க. எனக்கு எப்பொழுதுமே நம்முடைய சிந்தனையை மாற்றக்கூடிய சொல்லின் மீது கவனம் உண்டு எனக்கு. நாராயணசாமி ஒரு பிளேஸ்மெண்ட் ஆபீசர் தானே, அவருடைய மனதில் எப்பொழுது எந்த வினாடியில் இந்த விதை விழுந்தது? 21 பேரும் அப்படியே இழுக்கப்பட்டார்களே, எப்படி? 250 நாள்ல முதல்ல பிங்க் சொக்கா போட்டுட்டு அப்புறமா எல்லோ சொக்கா போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அவரு. 250 நாள்ல கட்டடத்தை எழுப்பினாராம். எப்படி சாத்தியம்? குவாலிட்டியா இருக்குங்க பில்டிங், அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு, எப்படி சாத்தியம்? அந்த மனதில் விழக்கூடிய அந்த புள்ளி என்பது என்ன? நமக்குள் அது விழுந்திருக்கிறதா? அல்லது விழுந்த விதையை விருட்சமாக எப்படி நீங்கள் உருவாக்கப் போகிறீர்கள்? பல நேரங்களில் விதைகள் வழிகளில் விழுந்து விடுகின்றன, பட்சிகள் பட்சித்து போடுகின்றன, மண் ஆழம் இல்லாத பாறையில் விழுந்து போகிறது, அதனால் வளர்ந்தாலும் வெயில் பட்டு கருகுகிறது. சில விதைகள் முள்ளிலே விழுகின்றன, சில விதைகள் தான் நல்ல நிலங்களில் விழுந்து 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் போகம் அளிக்கின்றன என்று பேசுகிறது பைபிள். விதைகள் சரியான இடத்தில் விழ வேண்டும். இதோ நான் ஒரு விதையை தூவுகிறேன். ஒருவேளை என் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய யாரோ ஒருவர் இன்னும் சரியாக 1.5 ஆண்டுகளுக்குள் வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில் வேறு ஏதோ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சாதித்துவிடக் கூடும். காலத்தின் எல்லையை கருதி நான் சொல்லுகிறேன். காட்சி இதுதான். காட்சி நமக்கு முன்னால் வருகின்ற பொழுது சில பாடங்களை தருகிறது. எவன் ஒருவன் அதை மிக கவனப்படுத்திக் கொள்கிறானோ வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். பெர்னாட் ஷா சொல்கிறார், நம்மில் பலர் 40 வயதிலேயே செத்து போகிறார்கள், புதைப்பதற்குத்தான் 60-70 ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன என்று பேசுகிறார். வாழ்க்கையில் விதைக்கின்ற விதைகள் வளராமல் இருந்தால் அங்கே மரணம் நிகழ்கிறது. அந்த விருட்சம் வளர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு சொல்லுகிறேன். நான் உறுதியாக எதிர்பார்க்கிறேன், இந்த கல்வி கட்டடம் இன்னும் பல பல வளர்ச்சிகளை காணும். இந்த உலகம் அன்னார்ந்து பார்த்து எப்படி நீங்கள் இந்த 3 பேரையும் வரவழைத்து இந்த கல்வி நிறுவனத்தை திறந்து வைத்தீர்களோ, அப்படி இந்த கல்வி நிறுவனத்திற்கு உரியவர்களை இந்த உலகம் ஒவ்வொரு கல்வி நிறுவனத்தை தொடக்குகின்ற பொழுதும் அழைத்து கௌரவம் செய்யக்கூடிய அளவிலே உங்களுடைய நிறுவனம் வளர்ந்து தழை தோங்கும் என்று என் செந்தமிழால் வாழ்த்தி உங்கள் அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.